ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை வியாழக்கிழமையில் ஓர் அற்புதம் நடக்கப் போகிறது என் செல்லமே. நிச்சயமாக நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. உனக்கான பொழுது நல்ல பொழுதாக விடியும். வாழ்க்கையில் நீ படும் வேதனைகளை இந்த சாயப்பா பார்க்காமல் இருப்பேனா? உன் மனம் படும்பாடு மற்றவர்களுக்காக யோசிக்கின்ற உன் மனம் உதவி என்ற சொல்லை ஒருவர் சொல்வதற்கு முன்னால் அவர்களுக்காக போய் உதவி செய்கிறாய். அதே நேரத்தில் மற்றவர்கள் முன் அவர்களுக்காக அவமானமும் படுகிறாய். ஏன் இப்படி இருக்கிறாய்? உதவி என்று உன்னிடம் வந்தால் உன்னால் முடிந்த வரைக்கும் அவர்களுக்கு உதவி செய். முடியவில்லை என்றால் ஒரு நல்ல வார்த்தை கூறிவிடு. ஆனால் நீ உதவி செய்ய போய் மற்றவரிடம் உதவி கேட்டு நிற்கின்ற நிலைமை உனக்கு வரக்கூடாது என்ற நோக்கத்தில்தான் உன் சாயப்பா இதை சொல்கிறேன். என்ன செய்தாலும் உன் சக்திக்கு உட்பட்டு செய். யாரும் மனதையும் காயப்படுத்தக்கூடாது என்று நினைப்பது சரிதான். ஆனால் முதலில் ஒன்றை புரிந்து கொள். உன் மனதை நீ காயப்படுத்தாமல் அது திடமான மனநிலையில் பார்த்து கொண்டாயானால் அவர்கள் உன்னை காயப்படுத்தினால் அதை சாதாரணமாக எடுக்கும் மனநிலைக்கு நீ வந்துவிட்டால் அவர்கள் பேசும் எதுவும் உன் மனதை அழுத்தாமல் இருக்கும். நீ உன் மனதை காயப்படுத்தாமல் பார்த்து கொண்டாய் என்றால் மற்றவர்களை காயப்படும்படி எந்த வார்த்தையும் எந்த செய்கையும் உன்னிடம் இருந்து வராது. நான் சொல்வது உண்மைதானே? என் பிள்ளையான உனக்கு நன்றாக தெரியும், வழி என்பது ஒன்றுதான். ஆனால் அது உனக்கு ஆனாலும் சரி, மற்றவர்களுக்கு ஆனாலும் சரி, வேறு எதையும் குழப்பிக்கொள்ளாதே. நீ நன்றாக இருப்பாய். ஏனென்றால் நல்ல காலம் நல்ல நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. தர்மத்தின்படி தூய வாழ்க்கையை நடத்துவதால் இப்படி துயரங்களை சந்திக்கிறேன் என்று மட்டும் நினைக்க வேண்டாம். நேர்மையாக வாழும் எப்போதும் சில இன்னல்கள் வரத்தான் செய்யும். அதற்காகத்தான் சொல்கிறேன், கடைசி நொடி வரை போராடு என்றுதான். யாரிடமும் தாழ்ந்து போகாதே. அவ்வளவு சீக்கிரம் இந்த வாழ்க்கை வாழ விடாது. சுற்றி சுற்றி சுழட்டி அடிக்கும். ஏமாற்றுபவர்களுக்கும் துரோகம் செய்தவர்களுக்கே வளைந்து கொடுக்கும். நீ போகும் பாதையை சரியில்லை என கதறுவர். கத்தி கத்தி கதறி ஓய்ந்து போகட்டும், கண்டு கொள்ளாதே. லட்சியம் நம் கண்முன்னே தெரிந்தால் மற்றது எல்லாம் அலட்சியமாக தெரியும்படி பார்த்துக்கொள். முன்னேறி விடுவாய். கழுத்தை பிடிக்கும் நிலை வந்தாலும் தன்மானம் என்னும் கௌரவத்தை மட்டும் கைவிடாதே. எக்காரணம் கொண்டும் எவர் முன்னும் எப்படியாயினும் மண்டி போட வேண்டாம். அதற்கு செத்து தொலையலாம், தவறே இல்லை என நினை.
உன் வீழ்ச்சிதான் மற்றவர்களுக்கு சூழ்ச்சி. அதை புரிந்து கொள். அவர்களுக்கு தேவை உன் தோல்வி அல்ல, உன் தலை கவிழ்ந்த முகத்திலான கண்ணீர். அதை காட்டி விடாதே. கரைந்து போவார்கள் என மனக்கணக்கு போட்டு விடாதே. எதிர்பார்ப்பார்கள், மனதுக்குள் கைகொட்டி சிரித்து கொண்டிருப்பார்கள். வெற்றியை ருசிக்கும் வரை இதையெல்லாம் பொருட்படுத்தாதே. எந்த அதிசயமும் தானாய் எழும்பாது. அந்த அதிசயமாய் நீயே மாறு. அவமானங்களை அடைகாத்து திமிராக நட. அனைத்தும் உன்னை நோக்கி ஓடி வரும். பிடித்த செயல்களை துணிந்து செய். பிடித்தமானவரின் மடி தேடு. தொலைதூரம் நடந்து செல். இரவின் தனிமையை ரசி. வாழ்ந்து கொண்டிருப்பவரை உற்று கவனி. உனக்கானது உன்னிடம் வந்து அடைந்தே தீரும். ஆம் செல்லமே, ஓடிக்கொண்டே இரு. ஏன் இந்த வாழ்க்கையில் உனக்கு இத்தனை குழப்பம்? குழப்பம் வருவது இயல்புதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எதற்கெடுத்தாலும் குழப்பம் என்றால் வாழ்க்கையை எப்போதுதான் வாழப்போகிறாய்? நிச்சயமாக உனக்கு மாறுதல்கள் நடக்கப் போகிறது. நாளை காலை உனக்கான பொழுதாகத்தான் இருந்து உன் புதிய வாழ்க்கைக்கு வண்ணமயமாய் ஆகப் போகிறது. ஆம் செல்லமே, இதை கேட்டு கொண்டிருக்கும் என் செல்லப்பிள்ளை ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று 3 முறை பதிவிடு. உன் வாழ்க்கை ஜொலிக்க ராஜயோகத்தை நீ பெற்று விடுவாய். உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். முதலில் அதை யோசி. உன் மனதில் எழும் நிம்மதியற்ற சிந்தனைகளை கொஞ்சம் கவனி. அவற்றால் நீ இழப்பது உன் மனதின் நிம்மதிதான். உன் மனதை பாதிக்கும் அளவுக்கு உன் மனதை ஏன் இப்படி எதிர்ப்பு சக்தி இல்லாது இருக்கிறாய்? ஏதாவது உன் மனதை பாதிக்கும் வகையில் நடந்துவிட்டால் நீ வலு இழந்து காணப்படுகிறாய். உன் மனதில் நான் வசிக்கின்றேன் என்று உனக்கு ஞாபகப்படுத்துகிறேன். காயப்படுவது நீ மட்டுமல்ல, நானும் தான். உன்னை காயப்படும்படி நான் தெரிந்து உனக்கு செய்வேனா? நீ அவற்றை தாங்கிக் கொள்ள மனதில் தெம்பு இல்லை என்றால் உன்னை அப்படியே நான் விட்டு விடுவேனா? சொல் பார்க்கலாம். அந்த அவநம்பிக்கையை, எண்ணத்தை மனதிலிருந்து தூக்கி எறி. குழந்தைகளுக்கு பலம் இல்லை என்றால் தாய்தான் தன் பிள்ளையை எப்படி எதிர்ப்பு சக்தி அதிகமாக்க இருக்க எல்லா மருந்துகளையும் உனக்கு கொடுப்பார்களோ, அதே போலவே தான் நான் உன் மனதை ரணப்படும்படி பேசியவர்களின் காயத்திலிருந்து உன்னை நான் காப்பேன். ஆனால் உனக்கு உன்னுள் அதை தாங்கி கடந்து போகும் அளவிற்கு பக்குவம் இல்லை. சில விஷயங்களை புரியவே நான் எவ்வாறு உனக்கு நிகழ்த்துகிறேன். உன் மனம் என்பது கோட்டை போல கம்பீரமாக இருக்கவே நான் உனக்கு இந்த பாடங்களை புகட்டினேன். உன் மனதில் அதற்கான அஸ்திவாரம் போடுகிறேன். ஒரு நாள் கோட்டை போல ராஜ கம்பீரமாய் எழுந்து உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்னிலையில் நீ கம்பீரமாய் நிற்பாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. பயப்பட வேண்டாம், பயப்படாதே என் செல்லமே. உன் வேண்டுதல்களுக்கு நான் செவி சாய்க்கவில்லை என்று மட்டும் கருதாதே. ஒரு தாய் பறவை தன் பிள்ளை பறவைகளை பறக்க வைக்க எல்லா முயற்சியும் செய்யும். அப்படியும் பறக்கவில்லை என்றால் அதை உயரத்தை கண்டு பறவை அஞ்சுகிறது என்று தாய் பறவைக்கு எப்படி புரியாமல் இருக்கும்? அது எப்படி வாழ முடியும் என்று யோசிக்கும். தாய் பறவை யார் துணையின்றி என் பிள்ளை வாழ வேண்டும் என்று கருதி தன் பிள்ளை பறவையை தனியாக எங்கோ ஒரு இடத்தில் தனியாக விட்டுவிடும். அந்த தாய் பறவைக்கு தெரியாது தன் பிள்ளை பயப்படும் என்று. அதையும் தாண்டி அப்படி செய்கிறது என்றால் அதனை பக்குவப்படுத்தி வாழ்க்கையில் வாழ வைப்பதற்காகத்தான். அதே போலத்தான் உன்னையும் நான் பயிற்றுவிக்கிறேன். இதுதான் நான் உனக்கு தரும் பயிற்சி என் செல்லமே. இதில் வெற்றி என்ற சொல்லை மட்டும்தான் நீ எதிர்நோக்கப் போகிறாய். உன் எதிர்கால வாழ்க்கையில் அதனால் சில சோதனைகளை உன்னை மூழ்கச் செய்யும் அளவுக்கு இருக்கும். ஆனால் நீ மூழ்க மாட்டாய். உன் கையை எந்த இடத்தில் இருந்தாலும் நான் பிடித்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, உன்னை நான் தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். உனக்காக உன்னை எல்லாவுமாய் பாதுகாத்து அன்பால் அரவணைப்பேன். அதனால் நீ எதற்கும் பயப்படக்கூடாதே, கலங்கக்கூடாது, அழுகக்கூடாது. உன்னில் வெற்றி என்ற தீபத்தை நிச்சயமாக நான் ஏற்றுவேன் என் செல்லமே. நிம்மதியாக தூங்கு. நீ தூங்கி பல நாட்களாகிறது என் செல்லப்பிள்ளை. எப்பொழுதும் கஷ்டத்தையே நினைத்து கொண்டு உன் மனதில் கஷ்டங்களை சுமந்து கொண்டிருக்கும் என் செல்லப்பிள்ளைக்கு இன்று நான் மருந்தாக என் மடியில் வைத்து உன்னை தாளாட்டி உன்னை தூங்க வைக்கப் போகிறேன். சாய்ராம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே தூங்கு என் செல்லமே. உன் கனவில் தோன்றி நாளைய நல்லதொரு விடியலுக்கான பாதையை உனக்கு நான் காண்பிப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.